ஆ சரவணா, எங்க இருக்கீங்க?
அன்பு நகரில் தான் இருக்கோம்.
நானும் அன்பு நகரில் தான் இருக்கேன்.
அன்பு நகர்லையா?
ஆ
ஓ, பின்னாடி தான் இருக்கீங்களா? நான் பார்த்துட்டேன் உங்களை. இந்த வரேன்.
ஆ ஆ சரவணா, மல்லிகா பார்க்கணும்.
மல்லிகா ஆட்டோவில் தான் இருக்காங்க, நீங்கள் போய் பேசுங்க.
ஆ, நான் போய் ஆ
ஏய் ஏய், ஒரு நிமிஷம். மலர் பூ அங்கே போயிருக்காங்க.
ஆ
இவங்க ஃபேஸ் ரொம்ப அப்செட்டாகவே இருக்கு. என்னன்னு கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
ஆ சரி.
ம், போங்க.
மல்லிகா, நான் உன்கிட்ட பேசணும், கொஞ்சம் கீழே இறங்குறியா? மல்லிகா, உன்கிட்ட தான் சொல்கிறேன், கொஞ்சம் இறங்குறியா?
என்ன பேசணும்? இனி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லையா? ஆ, நீ பேச எதுவுமே இருக்காது, ஆனால் நான் உன்கிட்ட பேசணும். ஏன்னா எனக்கு உன்கிட்ட பேச நிறைய இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு கீழே இறங்குறியா?
எதுவும் பேச வேண்டாம், நீங்க போயிடுங்க ப்ளீஸ்.
இங்க பாருங்க, உங்க அப்பா பேசுறதும் அந்த சோமு பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குங்க. ஏய், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த கொலைக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? அந்த நடராஜ் எனக்கு அப்பனே கிடையாது. என் அம்மா தாலி எடுத்து வீசிட்டாங்க. இதெல்லாம் முட்டாள். சாரி சாரி, தப்பு தப்பு எல்லாமே. ஏங்க, ஒருவேளை உங்க இடத்துல நான் இருந்து என் இடத்துல நீங்க இருந்து உங்களை நான் பிடிக்கலன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி வலிக்கும்? உங்க மனசு வலிக்கும்ல? அப்படிதாங்க, அப்படிதாங்க என் மனசு வலிக்குது.
உங்க மனசு வலிக்கிற மாதிரி நான் நடந்திருந்தா என்னை மன்னிச்சிடுங்க, சாரி.
என்னங்க நீங்க யாரோ வேற ஆள் மாதிரி பேசுறீங்க, சம்மந்தமே இல்லாத யாருக்கிட்டே பேசுற மாதிரி பேசுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா?
யாரோ தாங்க, இனிமே நீங்க யாரோ தான். நமக்குள்ள இனி எதுவும் இல்லை.
மனசார தான் சொல்றீங்களா? சொல்லுங்க. ஏங்க என்னை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன சொல்ல சொல்றீங்க? என்ன என்ன சொல்ல சொல்றீங்க? உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியாதுங்க, சொல்லவும் கூடாது.
நீங்க ஒன்றும் சொல்ல வேணாங்க, எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். அப்படிதானே? சொல்லுங்க, அப்படிதானே?
ஏங்க ஏதாவது சொல்லுங்க. நீங்க ஏதாவது சொன்னாதாங்க நான் ஏதாவது பண்ணி மலைச்சாமி அங்கிளை சம்மதிக்க முடியும். இப்படியே போகாதுங்க. ஏதோ பண்ணி சரி பண்ணிடலாம். சொல்லுங்க.
இப்போ நான் என்ன சொல்லணும் உங்களுக்கு?
என்ன என்ன இப்படி பேசுனா எப்படிங்க? அவ்வளோதான் இல்ல? நீங்க யாரும் நான் யாரும் இல்ல. முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல? போச்சு. மல்லிகா, எனக்கு யாரோ ஒரு பொண்ணை பார்த்து ஏதோ ஒரு காரணத்தினால டிஸ்டர்ப் ஆகி போச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் என்னால் விட்டுட முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, ஒரு பொண்ணை கூட லவ் பண்ண மாட்டியே, நீ வேலைக்கு ஆக மாட்டே, அது இதுன்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் காதலிச்சா கல்யாணம் பண்ணணும். காதல் வேற கல்யாணம் வேறன்னு நான் நினைக்கல. என்னைக்கு பெரியப்பாவே உங்களை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னாரோ அன்றைக்கே என் மனசில் காதல் வந்துருச்சுங்க. உங்களுக்கும் காதல் வந்துருச்சுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் மறைக்கிறீங்க. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே முடிவு உங்ககிட்ட தான். நான் வரேன். எனக்கு எல்லாமே பெரியப்பா தாங்க. அவருக்கு பிடிக்காத எதையுமே நான் செய்ய மாட்டேன். என்னதான் பெரியப்பா முக்கியம்னாலும் எனக்கு அப்பா அந்த கிரிமினல் தானே. அவன் பேரை தானே எனக்கு இனிஷியலாக போடுவாங்க. அவனை எனக்கு பிடிக்கலனாலும் அதானே உண்மை. அவன் பண்ண பாவத்துக்கு கொஞ்சமாவது நான் தண்டனை அனுபவிக்கணும்ல. விதின்னு ஒன்று இருக்கே, அது விட்டுடுமா? விடாது. வரேங்க.
மல்லிகாக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு கண்டிப்பா அவளும் சென்னைக்கே வந்துருவான்னு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்பாவால இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. மல்லிகா பாவம்.
மல்லிகா,
நான் சென்னைக்கு வந்திருக்க கூடாது இல்ல அண்ணி. வந்தது வந்து உங்களையும் அண்ணனையும் பார்த்ததோட போயிருக்கணும். ஷூட்டிங் எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்க கூடாது. அங்க போனதுனால தானே சிதம்பரங்களை பார்த்து ராஜேஷ் என்ன பாவம் அண்ணி, என்ன ரொம்ப லவ் பண்றாரு அண்ணி. ரொம்ப ரொம்ப அழுதுட்டாரு அண்ணி. என்ன பிடிச்சிருக்க இல்லையா கேட்கிறாரு அண்ணி. நான் என்ன சொல்ல முடியும் அண்ணி? நான் அழல, அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சு. போலாம் அண்ணி, போலாம்.
சரவணா, ஆட்டோ எடு.
ம்.
ராஜேஷ், ராஜேஷ், என்னடா இங்க வந்து உட்கார்ந்திருக்க? சரி வா சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கலம்மா.
பொய் சொல்லாத, வா கொஞ்சமா சாப்பிடு.
அதான் பசிக்கலன்னு சொல்கிறேன்ல.
ராஜேஷ், உனக்கு என்னடா குறைச்சல்? மல்லிகாவை விட அழகான பொண்ணா பார்த்து அடுத்த மாசமே உனக்கு கல்யாணம் பண்றோம். இங்க பாரு, வா சாப்பிடலாம்.
எந்த பொண்ணை பார்த்தாலும் எனக்கு அப்பா அவன் தானே. அப்பன் யாருன்னு கேட்டால் அவன் பேரை தானே சொல்லணும். கொலகார மகனுக்கு யாருமா பொண்ணு கொடுப்பா?
ராஜேஷ், மல்லிகா உனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சா?
சொல்லுடா, மல்லிகா உனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சா?
அப்படிதான் நினைக்கிறேம்மா.
நினைக்கிறியா?
ஆமாம், அப்படிதான் நினைக்கிறேன்.
இல்லையே, நீ கவலைப்பட்டு சாப்பிடாம இருக்கிறத பார்த்தா அப்படி தெரியலையே.
பெரியப்பா அமெரிக்காலேருந்து திரும்பி வந்ததுமே என்கிட்ட பேசினாருமா. உங்கள் அண்ணன் சந்தோஷ் லேடிஸ் விஷயத்தில் தப்பாக இருக்கான்டா, எங்கேருந்துடா அவனுக்கு இப்படி ஒரு பழக்கம் வந்துச்சு, ஏன்டா இப்படி இருக்கான்னு சொல்லி அழுதாருமா. பெரியப்பா அழுததும் எனக்கும் அழ வந்துச்சு. அப்போ முடிவெடுத்தம்மா, பெரியப்பா பார்த்து ஓகே சொல்கிற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு. அப்படி தான் இருந்தேன், இப்பவும் அப்படி தான் இருக்கேன். பெரியப்பா படுற அவஸ்தையை பார்த்து தான் அவரை சரி பண்ணதான், அவருக்காக தான் மாலதியை கல்யாணம் பண்ணலான்னு நினச்சேன். மல்லிகாவை பெரியப்பாவுக்கு பிடிச்சி போனதும் என் மனசு கேள்வி கேட்காம ஏற்றுக்குச்சுமா. இதுக்கு பேர் தான் காதலா? அதெல்லாம் எனக்கு தெரியல. மனசுக்குள்ள ஏதோ ஏதோ ஒரு சின்னதாக ஏமாற்றமாக இருக்குது.
மல்லிகா நல்ல பொண்ணு, கிராமத்து மனசு, குடும்பத்தையே நல்லா பாத்துக்குவா, பாரதி கூடயும் ஒத்துமையா இருப்பான்னு நானும் ஆசைப்பட்டேன். ராஜேஷ், மல்லிகாவை மறந்துரு, நமக்கு ஒத்து வராது. இங்க பாரு, நீ இப்படியே இருந்தா மாமா சங்கடப்படுவாருடா. நாம ஏதாவது செய்ய போய் உங்க பெரியப்பாவுக்கு சங்கடம் ஆயிடக்கூடாதுடா. மல்லிகாவை மறந்துடு ராஜேஷ்.
மா, இப்போ நீங்கள் எதுக்கு மாளுறீங்க? கண்ணை தொடங்குமா. இப்போ என்ன மல்லிகா மறக்கணும் அவ்வளோதானே? அதெல்லாம் கொஞ்ச நாள் சரியாயிடுமா, மறந்துடுவேம்மா, மல்லிகா மறந்துடுவேன்.
ராஜேஷ், அந்த ஆளு சந்தோஷம் தேவி தப்பா வளர்த்து நம்பிக்கை துரோகம் பண்ணி பத்தாததுக்கு உங்க பெரியப்பாவையும் கொலை பண்ண துணிஞ்சோம். இந்த குடும்பத்துல யாருமே உன்னை அவ மகனை நினைக்கலடா. எந்த காலத்திலயும் எதுக்காகவும் உன்னால உன் பெரியப்பாவுக்கு தலகுனியும் வந்துடக்கூடாதுடா. அப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்துடவே கூடாது.
என்னம்மா பேசுறீங்க? நான் பெரியப்பாவோட வளர்ப்புமா, அப்படி நடந்துக்கோனா என்ன?
இங்க பாரு, எப்பவும் நீ என் மகனாரு, அந்த ஆள் மகனா இருந்துடாதடா.
என்னம்மா என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு. அந்த ஆள் எவ்வளவு மோசமானவனா இருந்தாலும் உன் மேல பாசமானவன் தாண்டா.
அதை வச்சு உன்னையும் இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு அந்த ஆள் எது வேணாலும் பண்ணுவான்டா. கிரிமினலா யோசிச்சு என்ன வேணாலும் பண்ணுவான்டா. இங்க பாரு, நீ அந்த ஆள் பேச்ச கேட்டுக்கிட்டு உன் பெரியப்பாவையும் உன் அண்ணனையும் விட்டுட்டு போன அடுத்த நிமிஷமே நான் செத்து போயிடுவேன்டா.
மா
செத்து போயிடுவேன்.
மா மா என்ன மா அழாதீங்க மா. நீங்கள் அழுதா அப்புறம் எனக்கு அழ வரும் சொல்லிட்டேன்.
இல்லடா, நான் அழல, நீ அழாத. ராஜேஷ்,
ராஜேஷ், என்ன இது? நீ சாப்பிடல என்னதும் அத்தை கூட எதுவுமே சாப்பிடல.
மா, நீங்க இன்னும் சாப்பிடலையா?
பசி இல்லடா.
ஆனா எனக்கு பசிக்குது.
நீ இன்னும் சாப்பிடலையா?
நீங்களும் சாப்பிடலையா?
சரி வாங்க, நம்ம எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
சரி வா ராஜேஷ், வா.
போதும்மா.
இன்னொரு இட்லி வைக்கவா?
வேண்டாம்மா, வேணும்னா வாங்கிக்கிறேன்.
இந்த சோமுக்கு புத்தி கெட்டு போச்சு. மொரட்டு பையன், எதையுமே யோசிக்க மாட்டான், எடுத்தெறிஞ்சுதான் பேசுவான்.
அவருக்கு நடராஜ மேல இருந்த கோவத்தில் ராஜேஷை பிடிக்காம போச்சு போல இருக்கு.
25 வருஷத்துக்கு முன்னாடி நட்ராஜன் பண்ண கொலைக்கு ராஜேஷ் என்ன பண்ணுவான்?
அந்த ஆள் ஒரு முட்டாளுமா, எதுக்கு எடுத்தாலும் இப்படிதான் கோவப்படுவான்.
ம்.
மலர சும்மா விட்டான். என் மகளே இல்லை, என் மக செத்துட்டான்னு சொல்லலை. எப்போ நடந்த கொலையை மனசுல வச்சுக்கிட்டு இப்போ நல்லது நடக்க விடாம பண்றான். முடிஞ்சதை விட்டுட்டு இப்ப நடக்க வேண்டியதை பார்க்கலாம்ல.
ஏங்க, சோமண்ணனை பார்த்து நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்.
ஐடியாவா கொடுக்குற? இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
ஆமாப்பா, நீங்க சொன்னா சோமு அங்கிள் கேட்பார்ல.
கேட்கறதா அவனா? அவன் ஒரு சரியான முரடன்டா. யார் சொல்றதையும் கேட்கறதில்ல, சுய புத்தியும் இல்லை. அவன் தான் புத்திசாலின்னு பேசிக்கிட்டு இருப்பான். அவன்கிட்ட சொல்றது ஒண்ணுதான், இந்த சோத்துக்கிட்ட சொல்றது ஒண்ணுதான். நீ சாப்பிட்றா.
சாம்பார் ஊத்தவா?
வேணாமா.
இந்த கல்யாணம் நடந்துருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். Mister Somu, you are great. Thanks.
என்ன பிஸியா இருக்கான்? மல்லிகா கிட்ட பேசிட்டு இருப்பானோ? ஆ ரிங் போகுது.
மல்லிகா ஃபோன் பண்ணுறேன்னு நினச்சா இவ லைனுக்கு வரா. இவ எதுக்கு இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறா? ம். ஹலோ, சொல்லு மாலதி.
தூங்கியிருப்பியோன்னு நினைச்சேன்.
தூக்கம் வரல. நீ தூங்கலையா?
ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், என்னால் தூங்கவே முடியல ராஜேஷ்.
என்ன விஷயம்?
நான் சொன்னதா யார்கிட்டயும் சொல்ல மாட்டியே?
இல்லை, சொல்ல மாட்டேன், சொல்லு.
அந்த சோமு அங்கிள் ரொம்ப மோசமானவரா இருக்கார் ராஜேஷ். அப்பா வழியில பார்த்து என்ன மீறி ராஜேஷ்க்கு மல்லிகாவை கல்யாணம் பண்ணா வேண்டா விடு, சொன்னா நீ மனசு வருத்தப்படுவ.
ஏ பரவாயில்ல, சொல்லு.
இல்ல வேண்டாம், நீ போய் தூங்கு.
மாலதி, இப்போ சொல்ல போறியா இல்லையா?
சரி, நீ கம்பல் பண்றதால சொல்றேன். என்ன மீறி ராஜேஷ்க்கும் மல்லிகாக்கும் கல்யாணம் நடந்தா அடுத்த நிமிஷமே மலரை என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவேன். மலர் வாழா வெட்டியா இருந்தாலும் சரி, அதுக்கு நான் கவலையே பட மாட்டேன்னு சொல்லிட்டார் ராஜேஷ். என்ன ஒரு கிரியாலிட்டி. பட் அதுக்காக நீ டென்ஷன் ஆகாத. உனக்காக நான் என்ன வேணாலும் ஹெல்ப் பண்றேன். நீ ஓகேனா நான் உடனே மல்லிகா ஊருக்கு போய் எப்படியாவது நான் அவகிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அழைச்சிட்டு வந்துடுறேன். யாருக்கும் தெரியாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம். ஆ என்ன மலரக்காவை நினைச்சாதான் பயமா இருக்கு. சொன்ன மாதிரி அவரு ரமண்ணாவையும் மலரையும் பிரிச்சுடு வரோன்னு பயமா இருக்கு. பாவம், உன்னால மலரக்கா பாதிக்கப்படக்கூடாது. சரி, அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். ம், நீ சொல்லு, நான் மல்லிகா ஒரு கிளம்பி போகட்டுமா? ம்,
நோ thanks Malathi. எனக்காக பேசுன்னு சொன்னதே சந்தோஷமாக இருக்கு. பட் என்னால் மலரக்காக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. வீட்டுக்கு தெரியாமலாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை.
அப்படியா? நல்லா யோசிச்சு சொல்லு.
இனிமேல் யோசிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. Anyway thanks Malathi. Good night.
Good night.
வாடா மாப்ள, இதுதான் ஆரம்பம். நான் இருக்கும்போது அது எப்படி நடக்கும்? நடக்க விட்டுருவேன். சூப்பர் மாலதி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.